இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருபா வந்து எல்லாருக்கும் நகையை கொடுத்து முடிச்சுட்டு சித்ராவை ரெடி பண்ணிட்டு வர சொன்னதும் உடனே போனா வந்து மாமா நான் சூப்பராக ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவை ரூமுக்கு அழைச்சிட்டு போனதும் சித்ரா வந்து முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன முறைச்சி என்ன ஆக போகுது, நீ படித்து எவ்வளோ பெரிய ஆனாலும் கண்டிப்பாக அவங்க உன்னை வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க, கல்யாணம் தான் பண்ணி வைக்க போகிறாங்க. அதனால இதெல்லாம் விட்டுட்டு நல்லபடியாக கல்யாணம் பண்ணிட்டு புருஷனுக்கு சமைச்சு போட்டு நல்ல பேரு வாங்குற வழியை பாரு அப்படின்னதும் சித்ரா வந்து முறைக்கிறாங்க. சரி முறைக்காத சித்ரா, இதா இந்த பிளவுஸ் எல்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடியாகு, அதுக்கப்புறமா நான் உனக்கு மேக்கப் போட்டு விடுறேன் அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, சரி நான் பிளவுஸ் எல்லாம் போட்டு பார்க்குறேன், நீ கொஞ்சம் வெளியில இருக்கிறியா அப்படின்னு சித்ரா சொன்னதும் போனாவும் கதவை சாத்திட்டு வெளியில வந்துடுறாங்க. உடனே தாப்பால் போட்டுட்டு நம்ம சித்ரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா நம்ம சித்ராவோட அம்மாவை வந்து இன்னும் வந்து பார்த்துட்டு எங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னதும் என்ன பேச போறேன், இங்க நடக்கிறதுலாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு போது, ஏன் இங்க எல்லாரும் நல்லா தானே சந்தோஷமா இருக்கும், நீ என்ன பெருசா கண்டுட்டா அப்படின்னு போது, எங்க சித்ரா வந்து சின்ன பொண்ணு, இந்த வயசுல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்களும் ஒரு பொண்ணு தானே, ஒரு அம்மாவா சித்ராவை உங்களால புரிஞ்சுக்க முடியலையா என்ன, அவ படிக்க வேண்டியவ, அவளுக்குன்னு ஆசைகள் லட்சியங்கள் இருக்கு, கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்தால குழந்தை பிறக்க போகுது, வேற என்ன சாதிக்க போறா, அவ பாவங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க நம்ம இந்து. ஆனா நம்ம சித்ராவோட அம்மா அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, நீ தேவையில்லாம சித்ரா வாழ்க்கையில தலையிட்டு தான் இன்னைக்கு திடீர்னு திருமணம் நடக்கிற அளவுக்கு வந்திருக்கு, நீ தலையிடுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு போதும் அப்படின்னு பாட்டு கருணா பார்த்துட்டு இங்க பாரு நினைச்சேன் என்ன அன்னி மனசை குழப்பி விட்டுட்டு இருக்கியா, தேவையில்லாத வேலை பார்க்காம கிளம்பு அப்படின்னதும் இன்னும் முறைச்சு பார்த்துட்டு போறாங்க. எங்க பார்த்தோம்னா சித்ரா கதவு சாத்திட்டு அவங்களோட புடவையை எடுத்து நேரா மாடியிலிருந்து ஒரு கட்டில கட்டி கீழே விழுந்து நேரா அங்கிருந்து எஸ்கேப் ஆகி வீட்டை விட்டே ஓடிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா போனா வந்து ட்ரெஸ்ஸை போட்டுட்டியா அப்படின்னு கதவை தட்டுறாங்க. சித்ரா வந்து கதவை திறக்கிற மாதிரி இல்லை. உடனே கதவை தட்டிட்டே சித்ரா கதவை தரா அப்படின்னு போனா கத்தும் போதும் அந்த இடத்துக்கு நம்ம எந்த கருணா வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. சித்ரா வந்து கதவை திறக்க மாட்டேங்கிறா அப்படின்னதும் கருணா வந்து கதவை உடைச்சிட்டு உள்ள போறாங்க. பார்த்தா நம்ம சித்ரா வந்து காணோம். உடனே அந்த கட்டில கட்டி இருக்கிற புடவையை வந்து கவனிச்சிடுறாங்க நம்ம கருணா. ஸோ இதை பார்த்து நம்ம இந்து கருணா போனா செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் என்னடி சித்ரா வீட்டை விட்டு தப்பி ஓடிட்டா அப்படின்னா இதெல்லாம் உன்னோட ஐடியா தானே, இரு உன்னை நான் மாமா கிட்ட மாட்டி கொடுக்குறேன் அப்படின்னு போனா சொன்னதும் போ போய் சொல்லு, இங்க பாரு, இந்த வீட்டுக்கு எனக்கும் ஒரு துளி கூட சம்மந்தம் இல்லை, ஆனா நீ இந்த வீட்டுல சொந்தக்காரி, அது மட்டும் இல்லை நீ தான் புவனாவை சித்ராவை ரெடி பண்ணிட்டு கூட்டிட்டு வரதா சொன்ன, கண்டிப்பா உனக்கு சேர்த்து தான் எச்சு விழும் அப்படின்னதும் மாமா இப்ப என்ன மாமா பண்றது? ஏய் புவனாவை மிரட்டிட்டு இருக்காத, போனா பயப்படாத, நான் போய் கிருபா அண்ணன் கிட்ட எடுத்து சொல்றேன் அப்படின்னு போதும் இங்க பாரு, தேவையில்லாம வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொன்னா பிரச்சனை மிக பெருசாயிடும், பேசாம நாமளே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வாரத்துக்குள்ள நம்ம போனாவை தேடி கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு போதும். ஆமா ஆமா என்ன சொல்றது சரிதான் மாமா, நான் அவளை நம்ப இல்லை மாமா, உங்களை தான் நம்புறேன், நீங்க கூட்டிட்டு வாங்க அப்படின்னு போதும். சரி இப்போ இங்க வீட்டுல யாரும் கேட்டா என்ன பண்றது அப்படின்னு போனா கேட்டதும் ஏதாச்சும் சொல்லி சமாளி அப்படின்னு இந்து சொல்லிட்டு இந்துவும் கர்ணாவும் பைக் எடுத்துட்டு நம்ம போனாவை தேடி போயிட்டு இருக்காங்க. ஆனா எங்க தேடியும் போனாவை காணோம். ஒரு கட்டத்துல நம்ம இந்து வந்து இறங்க சொல்லிட்டு நீ கடைசியா பார்த்து பேசிருக்க, என்ன பேசுன சொல்லு, நீ தானே போன மனசை மாத்தின அப்படின்னு போதும். இங்க பாருங்க, அவளுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொன்னா சரி பொறுமையா பாத்துக்கலான்னு நான் அட்வைஸ் பண்ணேன், மற்றபடி எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு இந்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏ நடிக்காத, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு போது இங்க பாரு, பெருசா அக்கறை இருக்கிற மாதிரி பேசாத, உங்க வீட்டுல அத்தனை பேர் இருந்து எங்கிட்ட வந்திருக்கான்னா அப்போ அவளை யாருமே நீங்க புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம் அப்படின்னு பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. சரி இப்போ என்ன பண்றது அப்படின்னு போதும் போனா வந்து கண்டிப்பா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பில்லை, அவ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டை போயிருப்பா, அதனால ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னுட்டு இந்துவும் கருணாவும் நம்ம போனா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுல போய் விசாரிச்சுட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா நம்ம போனா வந்து ஒரு கோவில்ல தான் வந்து இருக்காங்க அப்படின்னு பார்த்து பொண்ணுங்களை மும்பைக்கு கடத்துவாங்க இல்லையா, அந்த டீமோட ஒரு பொம்பளை வந்து போனாவை பார்த்துட்டு செம அழகா இருக்காளே, இவளை வித்தா நல்லா தேரும் போல இருக்கே அப்படின்னுட்டு கொஞ்சம் ரவுடிங்களுக்கு ஃபோன் போட்டு டேய் ஒரு நல்ல ஐட்டம் சிக்கி இருக்கு, வந்தீங்கன்னா அசால்ட்டா தூக்கிட்டு போய் மும்பைக்கு விட்டோம்னு சொன்னா 6 மாசத்துக்கு உட்காந்த இடத்துல இருந்தே சாப்பிடலாம் அப்படின்னதும் இதோ வரோம் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிங்களும் நேராக கோவிலுக்கு வராங்க. இங்க பார்த்தோம்னா அந்த லேடி வந்து என்ன ஆச்சுமா, ஏன் இங்கேயே உட்காந்துட்டு இருக்க, ஆமா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு போதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இங்க பாருமா இந்த கோவிலில் வந்து கெட்டவங்கெல்லாம் வருவாங்க, அது மட்டும் இல்லாமல் நீ வயசு பொண்ணு வேற, இங்க பாரு நான் உன்னை பத்திரமா கொண்டு விடுறேன், வா நம்ம வண்டியில போகலாம் அப்படின்னு போதும் இல்லைங்க நான் வரல அப்படின்னு போனா சொல்றாங்க. இங்க பாருமா நீ இந்த கோவிலெல்லாம் இருக்க வேணாம், என் வீட்டில் நல்ல பாதுகாப்பு இருக்கு, உன் பிரச்சனை தீரும் வரைக்கும் என் வீட்டிலே வந்து இருந்துக்கோ வாமா அப்படின்னதும் சரின்னுட்டு நம்ம போனா சித்ராவும் என்ன பண்றாங்கன்னா அந்த வில்லி கூட அந்த வண்டியில ஏறிட்டு போறாங்க. இந்த பக்கம் நம்ம இந்துவும் கருணாவும் ரொம்ப வேகமா தேடி வந்துட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் முடிச்சிருது. ஸோ எபிசோட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம கருணா வந்து காப்பாற்றுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.